ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு ரொம்பவுமே சுவாரஸ்யமான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு. அதனால் ரிவ்யூ பண்ணவும் கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. நம்ம நண்பர்கள்லாம் நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன், அல்லது வேற எங்கேயாவது பார்த்துருப்பாங்க. எது எப்படியோ பார்த்தோம்னா கதை எப்பவும் போல் ரொம்ப சூப்பராக கொண்டு போனாங்க. அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருந்தாங்க. இன்றைக்கான எபிசோடில் அந்த சம்பத் மாறன்லாம் நம்ம சிவா வந்து கொஞ்சம் அடித்து ஓட விட்டுருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம சிவாவையும் கொஞ்சம் ஆக்ஷன் சீக்வன்ஸில் காட்டினா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகத்தை பார்த்தோம்னா எப்போயுமே வந்து அடி உதனுங்க காட்டிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி சிவாவையும் காட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் பார்த்துருங்களேன், அந்த நிச்சயதார்த்தம் காயத்ரிக்கு நிச்சயதார்த்தம் நடத்துறதெல்லாம் பல கதைகளில் பார்த்துருக்கோம். வார கணக்கில் கொண்டு போவாங்க. அதெல்லாம் அப்படியே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டக்கு டக்கு டக்குன்னு கொண்டு போகிறாங்க பாருங்களேன். பின்னாடி பார்த்தா மகா குரூப் வந்து பிரச்சனை நடக்கும்னு தெரிஞ்சு தான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சொன்ன மாதிரியே பார்த்தா பிரச்சனையும் நடந்துச்சு. ஆனால் ஆறுமுகத்தை பார்த்தா அன்னபூர்ணியை அப்படியே அமைதியாக வச்சுட்டாங்க, எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு. அதனால தான் ஆறுமுகம் அமைதியாக இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே சம்பத் மாறன் வந்து பிரச்சனை பண்ணதுனால இப்போ ஆறுமுகம் பார்த்தோம்னா அருவாவோட வர ஆரம்பிச்சிட்டாரு. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குமோன்னு பெரிய பதட்டத்தை தான் ஏற்படுத்தியிருக்காங்க. நான் ஏதாவது ஒரு ப்ரொமோ வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன், ஒரு பேராசை தான். ஆனால் நேற்று தானே ப்ரொமோ வந்துச்சு, நாளைக்கு ப்ரொமோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நாளைக்கான எபிசோடில் எதுவும் பெருசாக பிரச்சனை நடக்காது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே ப்ரொமோவில் பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தான் காட்டியிருந்தாங்க. நார்மலாக இருக்கிறதுனால தான் நம்ம சிவா வந்து சிந்துக்கு தலைலாம் தோட்டி விட்றாரு. அதனால் வந்து அதனால் நாளைக்கான எபிசோடில் பெருசாக எதுவும் பிரச்சனை நடக்க போகிறதில்ல. ஒருவேளை பார்த்தா இந்த சந்தர்ப்பத்தில் சஞ்சய் இங்கே வந்துருவாங்களோ, அதாவது போலீஸ் வந்து இந்த மாதிரி இந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ணிட்டு, ஏன்னா இந்த மாதிரி கேப்லாம் கிடைச்சா பயங்கரமாக சஞ்சய் யூஸ் பண்ணிக்குவாங்கல்ல. இப்போ சஞ்சய் வந்து நல்லபடியாக அந்த நிச்சயதார்த்தம்லாம் நடத்தி கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது உடனே பைரவி கிட்ட வந்து நல்ல பேர் வாங்குறதுக்கு அந்த மாதிரி எதுவும் ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடுவாங்களா. ஏற்கனவே பார்த்தா சிவா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்னு தானே சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் ஆறுமுகத்துக்கு தெரியும் சஞ்சய் எப்படிப்பட்ட கேரக்டர்னு. ஆனால் என்ன பைரவி நம்பவா போகிறாங்க? ஆக்சுவலாக பார்த்தோம்னா பைரவி, ஆறுமுகம், சஞ்சய் உங்களோட ஸ்டோரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பக்கத்து போய்கிட்டு இருக்கு. இப்போ நாளைக்கான எபிசோடில் என்னப்பா நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா நல்லபடியாக நிச்சயதார்த்தம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன கதை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே பார்த்தா இரிட்டேட் பண்ணது யாருன்னு பார்த்தா ஸ்னேகா தான். ஸ்னேகா சிவா கிட்ட பேசும்போது இந்த மூட்டை பூச்சிக்கெல்லாம் பார்த்தா பிடிச்சி நசுக்கி போடாமல் எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்துருவேன் தீத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் சிவா பார்த்தோம் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் அமைதியாகவே உன்னால் முடியாது அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தையிலே பதில் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இவங்க ஏதாவது ஸ்னேகாவுக்கு பெரிய டார்ச்சர் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி, சிந்துக்கு ஏதாவது பெரிய அதாவது டார்ச்சர் கொடுத்துருவாங்களோ ஸ்னேகா அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் பயமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஸ்னேகாவை நம்பவே முடியாது. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நான் எந்த எல்லைக்கு வேணால் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பயமாக இருக்குது. சிவா அதுக்கு உண்டான கரெக்டான முடிவு எடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். நாளைக்கான எபிசோட் வழக்கம் போல் செம்ம சுவாரஸ்யமாக இருக்க போது. ஆனால் கொஞ்சம் லேட்டாக கொடுக்காம அந்த ஷார்ப்பாக ஆறு மணிக்கு கரெக்டாக டைம் கரெக்ட் டைமுக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்மளும் ரிவ்யூ பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு என்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் கதை சுவாரஸ்யமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். எப்பவும் போல் சூப்பராக ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.